அன்பான மாணவ செல்வங்களே, நம்ம என்ன செய்யறோம்? அளவைகள் படிக்கும் பொழுது எதுக்கு என்ன அளவுங்கிறத மறந்து போயிடுறோம். ஆமா தானே? ஒரு கிலோமீட்டர்ல எத்தனை மீட்டர் இருக்கு அப்படின்னா நமக்கு வாய்க்கு வந்ததை பத்து மில்லி மீட்டரு, பத்து சென்டிமீட்டரு ஏதாவது சொல்றோம். ஆனா ஒரு மீட்டர்ல எத்தனை சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்னா ஒரு மீட்டர் இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா நமக்கு அது தத்ரூபமா தெரியல. ஆமாவா இல்லையா? ஒரு கிலோமீட்டர்னா எவ்வளோ தூரம் இருக்கும், ஒரு மீட்டர்னா எவ்வளோ தூரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதை வந்து எளிமையாக நீங்கள் மனசை வச்சுக்கிறதுக்கு சார் ஒரு பாடல் ஒன்று போட்டிருக்கேன், கற்றுக்கலாமா? லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. கிலோமீட்டரில் ஒரு கிலோமீட்டரில் ஆயிரம் மீட்டர் தான். ஒரு கிலோமீட்டரில் ஆயிரம் மீட்டர் தான் இருக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ளுவோம். இருக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ளுவோம். ஒரு மீட்டரில், ஆமா, ஒரு மீட்டரில் நூறு சென்டிமீட்டர், ஒரு மீட்டரில் நூறு சென்டிமீட்டர் இருக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ளுவோம். இருக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ளுவோம். ஒரு சென்டிமீட்டரில் ஒரு சென்டிமீட்டரில் பத்து மில்லிமீட்டர் என்பதை நாம் புரிந்து கொள்ளுவோம். இருக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ளுவோம். லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. எங்க பாடுங்க, பாட அப்படியே. கிலோமீட்டரில் ஒரு கிலோமீட்டரில் ஆயிரம் மீட்டர் தான் இருக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ளுவோம். கிலோமீட்டரில் ஒரு கிலோமீட்டரில் ஆயிரம் மீட்டர் தான் இருக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ளுவோம். ஒரு மீட்டரில், ஆமா, ஒரு மீட்டரில் நூறு சென்டிமீட்டர் இருக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ளுவோம். இருக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ளுவோம். ஒரு சென்டிமீட்டரில் பத்து மில்லிமீட்டர், ஒரு சென்டிமீட்டரில் பத்து மில்லிமீட்டர் இருக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ளுவோம். நாம் புரிந்து கொள்ளுவோம். புரிஞ்சுக்கலாம்.